ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் முப்பத்தோராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், உற்சாகத்தோடே வேலை செய்கிறாள். பதினேழாவது வசனம், தன்னை பலத்தால் இடைக்கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். அப்போ உற்சாகத்தோடே வேலை செய்கிறாள்னா கொஞ்சம் கூட டயர்ட் ஆகாம ஒர்க் பண்றாளாம். அது எப்படி டயர்ட் ஆகாம ஒருத்தங்களால ஒர்க் பண்ண முடியும்? காலையில ரெண்டு மணி நேரம் அடுப்படியில இருந்தாலே அவ்வளவு தூரம் பாடி பெயினா இருக்கு, குறுக்கு வலிக்குது. அப்போ இவ்வளவு தூரம் இருக்கும்போது அந்த மகளால எப்படி இப்படி வேலை செய்ய முடியுது அப்படின்னா, she is taking good care of her physical and mental health. சரீர பலத்தையும், அதாவது மென்டல் இல்னஸ்னா ஹெல்த்னா என்ன சொல்றது, மன பலத்தையும் ரெண்டையுமே அந்த பிள்ளை நல்லா பராமரிக்கிறதுனால தான் அயர்வின்றி உழைக்கவே முடியுது. உங்க சரீரம் எவ்வளவு பலனுள்ள சரீரமா இருந்தாலும் உங்க மனசுல அமைதியும் சந்தோஷமும் இல்லைன்னா இந்த சரீரமும் சேர்ந்து பலவீனப்பட்டு போகும். நம்ம சிந்தனையில எவ்வளவு உற்சாகம் இருந்தாலும் இந்த மாம்சம் பலவீனப்பட்டது அப்படிங்கிறதுனால உங்களால அதை எக்ஸிக்யூட் பண்ணி முடிக்கவே முடியாது. அப்போ சிந்தனையும் முக்கியம், சரீரமும் முக்கியம். நிறைய பெண்கள் தங்கள் சரீரத்தை பாதுகாக்கிறதே கிடையாது. இஷ்டத்துக்கு சாப்பிடுறது, இஷ்டத்துக்கு சாப்பிடுறதுன்னா கண்ட நேரத்துக்கு சாப்பிடுறது. ஐயோ இந்த சாதம் வேஸ்டா போயிடுமே, ஐயோ பிள்ளைக்கு ஊட்டி விட்டேன், அரை தோசையை மிச்சம் வச்சுட்டானே அப்படின்ட்டு நம்ம நம்மளுடைய சரீரத்தை பாதுகாக்கிற எந்த ஒரு காரியத்தையும் ரொம்ப கேர் பண்ணிக்கிறது இல்லை. டாக்டரா நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணி, அம்மா நர்வ் என்னது நர்வ் இன்ஸ்டெபிலிட்டி இருக்கு, சுகர் வர்ற மாதிரி இருக்கு, இல்ல என்னது மசில் ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்கு, இப்படி ஏதாவது அவர் சொன்னதுக்கு அப்புறமாகத்தான் அதற்கான முயற்சிகளே எடுக்கிறோம். அதுக்குள்ள பாதி டேமேஜ் ஆனது தானே வெளியே தெரியுது. அந்த டேமேஜை ரீ ரிப்பேர் பண்ணி திரும்ப கொண்டு வர்றதுக்குள்ள அப்பா அந்த அந்த பலவீன ப்ராசஸ் நமக்கும் நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பெரிய கஷ்டம் இல்லையா? அப்ப இந்த இடத்துல அயர்வின்றி நாள் முழுவதும் ஊக்கத்தோடு குன்றாது உழைக்கிறாளாம். ஊக்கத்தோடு, ஊக்கம் அப்படிங்கிறது மென்டலா வர்றது, மனதளவுல. அயர்வின்றி அது வந்து சரீரத்துல இருந்து வர்றது. அப்போ ஒரு பெண்ணானவள் சரீரத்திலையும் சரி மா மனதுலயும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். இந்த புது வருஷத்துல உங்களுடைய பிசிக்கலையும் மென்டலையும் ஸ்ட்ராங்கா வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. கர்த்தர்ட்ட மென்டல் பீஸுக்கு நீங்க வந்து ஹெல்ப் கேளுங்க. உங்க பிசிக்கை டேக் கேர் பண்ணிக்கிறதுல காம்ப்ரமைஸே பண்ணிக்காதீங்க. பிள்ளைகளுக்கு எவ்வளவு சத்தான ஆகாரம் செஞ்சு கொடுக்குறீங்களோ செய்யும் போதே ரெண்டு ஸ்பூனாவது எடுத்து சாப்பிடுங்க. இல்ல உங்களுக்குன்னு ஒரு சிறு பகுதியை எடுத்து வைங்க. ஏன்னா நீங்க படுத்தீங்கன்னா உங்க பிள்ளைகளும் சேர்ந்து சஃபர் ஆவாங்க. உங்களுக்கு ஒரு பலவீனம்னா குடும்பத்துக்கே அது ஒரு பெரிய பலவீனமா மாறும். ரொம்ப அதாவது படிக்கிற பிள்ளைகள், முக்கியமான கட்டத்துல இருக்கிற பிள்ளைகள் இருக்கும்போது அது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். எங்க சர்ச்சில் சில சிஸ்டர்ஸ் கூட எல்லாம் பேசும்போது நம்ம எவ்வளவு தூரம் சரீரத்தை நெக்லெக்ட் பண்றோம் அப்படிங்கிறத நான் அப்பதான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் கடையில போய் சாப்பிடுற காரியத்துல கூட இஷ்டத்துக்கு காரம் சாப்பிடுறது, இஷ்டத்துக்கு உப்பு ஜாஸ்தியா சாப்பிடுறது, அப்போ ருசியா சுவையா இருக்கு. அது நாளடைவுல நம்ம சரீரத்தை கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தை கொண்டு வருது, அது மாதிரி அல்சரை கொண்டு வந்துருது, பிபி ரைஸ் ஆகுது, கிட்னியை ப்ரா பாதிக்குது. இதெல்லாம் கேட்கும்போது ஐயோ நம்ம சரீரம் நல்லா இருக்கும்போது அதை நம்ம ரொம்ப மைண்ட் மைண்ட் பண்ணிக்கிறதே இல்லையேன்னு அப்பதான் ரொம்ப எச்சரிக்கப்பட்டேன். அதே சமயம் மென்டலா பழைய பழைய காரியங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, அன்னைக்கு அப்படி ஆத்த பேசிட்டாங்க அப்படின்ட்டு சில காரியங்கள் எல்லாம் மனசுல குப்பைகளை தூர போடாம இருக்கிறதுனாலையும் மனதளவுலையும் சரி பிசிக்கலாவும் சரி நிறைய பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. கர்த்தர் நமக்கு சொல்றது ஒரு ஞானமிக்க மகள், புத்தியுள்ள ஸ்திரீயை குறித்து இந்த நீதிமொழிகள் முப்பத்தொன்னுல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ புத்தியுள்ள ஸ்திரீ எப்படிப்பட்டவளா இருப்பாளாம்? தன்னுடைய சரீரத்தையும் மனதையும் பாதுகாக்கிற ஒருத்தியா இருப்பாளாம். செய்வோமா? செஞ்சா நமக்கு மட்டும் இல்ல, நம்ம முழு குடும்பத்துக்கே நல்லது. God bless you.